Hello friends, welcome to 3 Roses Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பஜ்ஜி எப்படி செய்கிறது அப்படி சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நல்லா வந்து பஃபியான மொறு மொறுன்னு டீ கடை ஸ்டைலில் வாழைக்காய் பஜ்ஜி வீட்டிலே எப்படி நம்ம சூப்பராக செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம பஜ்ஜி செய்கிறதுக்காக ஒரு வாழைக்காய் எடுத்து அதை இது மாதிரி நல்லா வந்து தோலை வந்து சீவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஓரத்தில் சீவி வச்சுருக்க வாழைக்காவை எடுத்துருக்கோம். இதை வந்து பஜ்ஜி சீவுறதில் வச்சு நல்லா இது மாதிரி மெல்லிசாக வந்து சீவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கோம். அதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கோம். 150 கிராம் கடலை மாவு, 150 கிராமுக்கு வந்து பாதி கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு ஆட் பண்ணுறோம். 75 கிராம் இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம் காரத்துக்காக. இப்போ நம்ம இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக இதில் தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு வந்து கலந்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பஜ்ஜினாவே அதில் வந்து பெருங்காயத்தூள் கன்ஃபார்ம் நம்ம ஆட் பண்ணணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எடுத்திருக்க 150 கிராம் கடலை மாவுக்கு நம்ம வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து பஜ்ஜி மாவு ரெடி பண்ணிட்டோம். இதை அப்படியே வந்து ஒரு 2 நிமிஷம் வச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிருக்கோம், எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு பீஸ் வாழைக்காவை எடுத்துக்கலாம். இது மாதிரி அந்த மாவில் நல்லா கோட் பண்ணுங்கள். இது மாதிரி நல்லா டிப் பண்ணணும். இப்போ இதை எண்ணெயில் போட்டுடலாம். பாருங்கள், நல்லா வந்து பஜ்ஜி வந்து நல்லா பஃபியாக வந்துட்டுருக்கு. இதை இப்போ திருப்பி போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிருக்கு. இப்போ கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இதை வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூடான மொறு மொறுன்னு நல்லா பஃபியான வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிருச்சு. பஜ்ஜி மாவு வாங்கி தான் பஜ்ஜி செய்யணும்னு அவசியம் கிடையாது. வீட்டில் இருக்க கடலை மாவு அரிசி மாவு யூஸ் பண்ணி நம்ம சூப்பராக நல்லா பஃபியான பஜ்ஜி செய்யலாம். பஜ்ஜி மாவு கலக்கும் போது நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் போடணும். பெருங்காயத்தூள் போட்டால் தான் நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். அதே மாதிரி கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமும் வராது நம்மளுக்கு. இப்போ பஜ்ஜி நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுக்கு பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இதை பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சுவையான நல்ல மொறு மொறுன்னு நல்ல பஃபியான டீ கடை வாழைக்காய் பஜ்ஜி நம்ம ரெடி பண்ணியாச்சு.